ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, என்னை தொட்ட நொடி முதலே உனக்கு ராஜயோகம்தான். என்னை தொட்டுவிட்டு இதை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. உன் மனதில் இருக்கும் அனைத்தையும் நான் அறிவேன். உன் எண்ணோட்டம் என்பது என்னிடம் வந்து அதன் பிறகுதான் அது உன்னை வந்து சேரும். சில நேரம் ஏனப்பா எனக்கு இந்த குதர்க்கமான எண்ணங்கள் தோன்றுகின்றது, நான் இவ்வாறு யோசிக்கும் குணம் கொண்டவர் இல்லையே என்று தோன்றுகின்றது. பிறகு ஏன் என் மனதானது எப்படி மாட்டு வண்டியில் இருந்து அச்சாணி விழுந்தால் வண்டி தறிக்கெட்டு அடங்காது ஓடுகின்றதோ அதுபோல் என் எண்ணங்கள் இங்கும் அங்குமாய் திசை மாறுகிறது என்பதுதானே உன் கவலை. என் அன்பு தங்கமே, அந்த அச்சாணி முறிவதற்கு முன்னரே நீ சுதாரித்தால் உன் வாழ்க்கை என்னும் பயணம் மிக சிறப்பாக இருக்கும். அதை போலவே தான் உன்னுடைய எதிர்மறையான எண்ணங்களை முதலில் நிறுத்திவிடு. எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றும் பொழுது என்னை நினைத்துக்கொள். எப்பொழுதும் நேர்மறையான எண்ணங்கள் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாய் இருக்கும். உன்னுடைய இதயத்தில் நான் அமர்ந்திருக்கின்றேன். நீ நினைப்பது, திட்டம் போடுவது, உன் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும் பதிவேடுகள், நீ ரகசியம் என்று மனதில் மறைத்து வைத்து இருப்பது, இவை எல்லாமே எனக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். உன் மனதில் ஏற்பட்ட காயம், துன்பம் மட்டும் எனக்கு தெரியாதா என்ன? அனைத்தையும் அறிந்தவன் நான். மனதால் கூட பிறருக்கு நீ தீங்கு செய்ய நினைக்காதே. பொறுமையுடன் இரு. நீ நிச்சயமாக நன்றாக வாழ்வாய். சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாம் பயம் கொள்கின்றாய். பயப்படாதே தங்கமே. விடியல் என்னும் வானம் திறக்க காத்திருக்கும் உனக்கு வெளிச்சம் எப்படி வராமல் போகும்? உன்னுடைய வாழ்க்கையில் இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாக போகின்றது. என்னுடைய பார்வை உன் மீது பட்டு உன் வாழ்க்கையின் ஒளி பிரகாசமாக மின்ன போகின்றது. நான் உன்னை தேடி வரப்போகின்றேன் தங்கமே. என்னை வரவேற்க நீ தயாராக இரு. இனி உன்னுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களை நிகழ்த்தப் போகின்றேன். உனக்கான நல்ல நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். இனி உனக்கு எப்பொழுதும் ராஜயோகம்தான் தங்கமே. நீ கேட்டது உனக்கு கிடைத்திடும். நீ நினைத்தது உனக்கு நடந்திடும். நீ ஆசைப்பட்ட யாவும் உன்னை தேடி வந்துவிடும்.
இனி யாருக்கும் கிடைக்காத ராஜ யோகத்தை நீ தாராளமாக அனுபவிக்க போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் மாபெரும் வெற்றியை அடைய போகின்றாய். விரைவில் உன் வாழ்வில் அற்புதத்தை நடத்தி நீ விரும்பியபடி வாழ்வை உனக்காக நான் தருவேன். சந்தோஷத்தை வரவேற்க காத்து கொண்டிரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.